ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் ஸோ எல்லாத்துக்கும் காசு இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி சூழ்நிலை அவனுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அந்த வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும், அதுக்கப்புறம் டிவி வாங்கணும், டிவிக்கு வந்து மாதம் மாதம் கட்டணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனு வாங்கணும், அந்த ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும் மாதம் மாதம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை ஒரு கரண்ட்டு பில்லை கட்டணும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை கட்டணும். ஸோ அதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாண செலவு, படிப்பு செலவு, குழந்த பிறந்தா அதுக்கு சீர் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும், அதுக்கும் செலவு. ஒரு அடிப்பட்டால் கூட ஹாஸ்பிட்டல் செலவு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நைட்டு பகல்னு வாய் கெட்டு வயிற்று கெட்டு வெயில் மழையில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. ஸோ அப்படி சம்பாதிச்ச காசு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ உன் பிள்ளைங்களுக்கும் பேரன் பசங்களுக்கும் சொத்து சேர்க்க வைக்கிற கடைசி நீ பூமியில் வாரன்னு கொஞ்ச நாள் கூட அப்படி இருந்தாலும் கூட உன் வாழ்க்கை நீ வாழும்போது இவ்வளோ சொத்து சுகம் பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வைக்கிற, ஓகேவா? ஆனால் நீ கடைசி காலத்தில் சாகும்போது நீ என்ன தான் நீ அம்பானியே பணக்காரன் இருந்தாலும் கூட உன்னுடைய மதிப்பு எவ்வளோ தெரியுமா? அந்த நெத்தியில் வைக்க ஒரு ரூபாய் காயின் மட்டும்தான். நீ செத்ததுக்கப்புறம் உன்னை தூக்கிட்டு போய் வைப்பாங்கல்ல, ஆனால் அப்போது ஸோ கடைசி நேரத்துக்கு கூட இறுதி சடங்குல முடியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அந்த காயின் நெத்தி வச்ச காயினை கூட கண்டிப்பாக எடுத்துருவாங்க. நீ அதை கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி தாங்க உன் வாழ்க்கை. நீ கடைசி காலத்தை சம்பாதிக்க அந்த ஒரு ரூபாய் கூட வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு, சரிங்களா? நீங்கள் என்னத்தான் பெரிய அம்பானியே பணக்காரன் இருந்தாலும் கூட ஸோ உன்னுடைய வாழ்க்கை எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் வாய் கட்டி வாய் கட்டி ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் சரி, நைட்டும் சரி பகல் வெயில் மழையும் சரி, ஆனால் அந்த கடைசி நேரத்தில் கூட அந்த நெத்திக்கு காசு கூட உன் கூட இருக்காதுங்க. இவ்வளோ தாங்க ஒரு மனுஷனோட வாழ்க்கை. ஸோ வாழும்போது கொஞ்சம் காலத்தில் ஸோ வாழும்போது கொஞ்சம் காலம் இருந்தாலும் கூட நம்மளை பற்றி கவலைப்படாமல் நம்மளை பற்றி கவலைப்படாமல் வீட்டு அவ்வளோ எப்படி சொல்கிறது, அவ்வளோ நல்லா கெட்டது பார்க்கணும், சீர் செய்யணும், செலவு செய்யணும். ஸோ இந்த மாதிரி ஸோ நாம் பட்ட கஷ்டம் பிள்ளையும் படிக்கணும், பிள்ளைங்க படிக்க வைக்கணும், பிள்ளைய ஆளாக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல நம்ம வாழ்க்கையில். ஒரு மனிதனோட வாழ்க்கை இவ்வளோ தாங்க. ஆனால் அந்த உயிருக்கு ஸோ இவ்வளோ தான் மனுஷனோட வாழ்க்கையை. ஸோ அப்படின்னு பார்த்தா கடைசி காலத்தில் கூட இந்த உயிர் போயிடும். அந்த ஒத்த ரூபாய் கூட நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. நீ என்ன தான் நீ சேர்த்து வச்சாலும் கூட.